ஓம் சாய்ராம். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். ஒருவேளை இந்த வீடியோவை நீங்கள் கேட்க ஆரம்பிச்சிட்டிங்கன்னா இந்த வீடியோவை முழுவதுமாக கேளுங்க. ஏன்னா நிறைய முக்கியமான விஷயங்களை தெரிஞ்சுக்க போகிறீங்க. நீங்களும் நம்ம சாய் குடும்பத்தோட சேர்ந்து ஒரு முக்கியமான விஷயத்தை செய்ய போகிறீங்க. சப்தாகம் நம்ம ஆரம்பிக்க போகிறது கிடையாது. அதுக்கு பதிலாக வேறு ஒரு விஷயம் பண்ண போகிறோம். ஏன் ஆரம்பிக்கலை, வேறு என்ன ஆரம்பிக்க போகிறோம், இது எல்லாமே தெரிஞ்சுக்க போகிறீங்க. மிக மிக முக்கியமான பதிவு இது. ஏன்னா வந்து தீபாவளி பரிசுலேருந்து கோதுமை பிரசாதத்திலேருந்து நிறைய விஷயங்கள் பாபாவோட ஆசீர்வாதத்தோட சீரடியில் லட்சுமி பூஜையில் வைத்த ரூபாய் நோட்டுகள் உங்களுக்கு கிடைக்கணும். இது எல்லாமே கோதுமை பிரசாதம். இதோடு சேர்ந்து பிறகு இருக்கிற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது வருடத்திற்கான ஷீரடி கோவிலில் கொடுக்குற டைரி, அப்புறம் டேபிள் கேலண்டர், இது எல்லாமே வந்து நம்ம எல்லாருக்கும் கிடைக்க போகுது. பொறுமையாக எல்லா விஷயத்தையும் பார்க்கலாம். இன்றைக்கி ஷீரடியில் நல்ல மழை பெஞ்சது. காலையிலேருந்து மதியம் வரைக்கும் நல்ல வெயில், அதுக்கப்புறம் நல்ல மழை பெய்ய ஆரம்பிச்சிருச்சு. மழை இப்போ தான் கொஞ்சம் விட்டுருக்கு. சரி நம்ம வீடியோ எடுத்துகிட்டு வந்துடலாம்னு சொல்லிட்டு நானும் வந்துட்டேன். என் கூட சேர்ந்து நீங்களும் வாங்க. சாவடிக்கு எதிர்த்த மாதிரி நின்றுட்டு இருக்கோம். நம்ம துவாரகா மாய்க்கெலாம் போக போகிறோம். அப்படியே என் கூட சேர்ந்து வாங்க. நிறைய முக்கியமான விஷயங்கள் தெரிஞ்சுக்க போகிறீங்க. முக்கியமாக பாபாவோட பிரசாத பொருட்கள் இது பற்றின தகவல்களும் இந்த பதிவில் இருக்குது. அதனால் முழுவதுமாக கேளுங்க, பாருங்கள். இப்போ நம்ம முதல்ல சப்தாகம் வந்து ஏன் ஆரம்பிக்கலை அப்படின்னு பார்த்தலாம். சப்தாகம் வந்து பாபாவோட மகா சமாதி நாள் வரதுனால, அதாவது வருகிற அக்டோபர் இரண்டாம் தேதி மகா சமாதி நாள் அன்னைக்கு, அதாவது விஜயதசமி அன்னைக்கு, அதுக்கு முன்னாடி ஒரு ஏழு நாள் முன்னாடி, அதாவது வருகிற வியாழக்கிழமை இருபத்தைந்தாம் தேதி சப்தாகம் ஆரம்பித்து அக்டோபர் இரண்டாம் தேதி வந்து முடிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி நம்ம வந்து பிளான் பண்ணியிருந்தோம். நேற்று வீடியோ பார்த்தவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஆனால் அதை வந்து ஆரம்பிக்கலை. ஏன்னா நிறைய நண்பர்கள்ட்ட வந்து நம்ம சஜஷன்லாம் கேட்டோம், கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட்லாம் பண்ண சொன்னோம். பாதிக்கு மேலே நிறைய நண்பர்கள் வந்து நாங்களும் கலந்துக்கிறோன்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் ஒரு சில நண்பர்கள் வந்து வேணாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அவங்க சொல்கிற காரணங்கள் வந்து சரியாகப்படுது. ஏன்னா விஜயதசமி டைமில் வீட்டில் நிறைய நண்பர்கள் வந்து வீட்டில் வந்து கொலுவெலாம் வந்து வைப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் ஆயுத பூஜை, சரஸ்வதி பூஜை நிறைய இருக்கிறதுனால நிறைய வீட்டில் சாமி கும்பிட்ற வேலை, பூஜை செய்கிற வேலை, அது மட்டும் இல்லாமல் குழந்தைகளுக்கும் அந்த காலகட்டத்தில் லீவாக இருக்கும். ஸ்கூல் லீவ் போகாமல் வீட்டில் இருப்பாங்க. அப்போ அவங்க கூடயும் வந்து நம்ம வந்து டைம் வந்து ஸ்பெண்ட் பண்ணோம். வீட்டில் வேலை அதிகமாக இருக்கும் அந்த டைமில். அதனால சப்தாகம் வந்து இப்போ ஆரம்பிக்க போகிறதில்ல. ஏன்னா என்ன மனசில் வச்சுக்கிட்டு, அதான் நான் இங்கே வந்து ஷீரடியில் நான் தனியாக இருக்கேன், நான் சப்தாகம் ஆரம்பிக்கலான்னு எதை பற்றியும் யோசிக்காமல் சொல்லிட்டேன். ஆனால் ஒரு குடும்பமாக வீட்டில் இருக்கும்போது எவ்வளோ கஷ்டம் அப்படிங்கிறது எனக்கு இப்போ தான் புரியுது. நானும் என் என்னோடய மனைவிக்கிட்டேயும் நான் வந்து பேசினேன் இதை பற்றி. அவங்களும் அதான் சொன்னாங்க. ஏன்னா இந்த டைமில் வந்து வீட்டில் வந்து வேலை அதிகமாக இருக்கும், அதனால் அப்புறமா ஆரம்பிங்க, எல்லோரும் கலந்துக்குவாங்க, அதான் சரியாக படும். ஏன்னா ஒரு சிலர் கலந்துக்க முடியலன்னா அவங்களும் வந்து வருத்தப்படுவாங்க. கலந்துக்கிட்டு பாதியில் விட்டுட்டாலும் வந்து வருத்தப்படுவாங்க. அதனால் யாருக்கும் எந்த ஒரு வருத்தமும் வேணாம். நம்ம இன்னொரு நாள் நல்லபடியாக ஆரம்பிப்போம். அதுக்கு பதிலாக வருகிற வியாழக்கிழமை நம்ம இன்னொரு விஷயத்தையும் வந்து ஆரம்பிக்க போகிறோம். அது என்னங்கிறத பார்க்கலாம். அதுக்கப்புறம் வந்து கோதுமை பிரசாதம் பாபாவோட, அதாவது தீபாவளி அன்றைக்கி இங்கே வந்து லக்ஷ்மி பூஜை நடக்கும். லக்ஷ்மி பூஜை டைமில் வந்து பாபா கிட்ட நம்ம பணம் கொடுத்தோம் அப்படின்னா கோவிலில் வச்சு சாமி கும்பிட்டு கொடுப்பாங்க. அதாவது சமாதி மந்திரில் ஒரு ரெண்டு மணி நேரம் லக்ஷ்மி பூஜை நடக்கும். அதுக்கப்புறம் ஆரத்தி காமிப்பாங்க. அந்த டைமில் நம்ம கொடுக்குற பணத்தை அங்கே பாபா பாதத்தில் வச்சு சாமி கும்பிட்டுட்டு கொடுப்பாங்க. நம்ம ஒரு கவரில் போட்டு என்ன பண்ணணும்னா டொனேஷன் கவுண்டரில் வந்து கொடுத்துடணும். அந்த ப நம்ம வந்து எவ்வளோ கொடுத்துருக்கோம், என்ன பணம் இருக்குது, எவ்வளோ பணம், அதெல்லாம் எதுவுமே பார்க்க மாட்டாங்க. அந்த கவரில் கிளியராக நம்மளோட அட்ரஸ்ஸு, ஃபோன் நம்பரு எல்லாம் எழுதி கொடுத்துடணும். அவங்க வந்து அதுக்கு பதிலாக ஒரு டோக்கன் வந்து நம்ம கொடுத்துருவாங்க. நம்ம கொடுக்குற அந்த கவரை கொண்டு போயிட்டு பாபாவோட பாதத்தில் கொண்டு போய் வச்சுருவாங்க. மொத்தமாக ஒரு பெரிய ட்ரே ஒன்று வச்சுருப்பாங்க. எல்லாரோட கவரும் கலெக்ட் பண்ணி ஒவ்வொரு ட்ரேவாக நிறைய ட்ரே இருக்கும். அந்த எல்லா ட்ரேவும் போயிட்டு அப்படியே தீபாவளி அன்னைக்கு லட்சுமி பூஜை இங்கே நடக்கும். அந்த டைமில் வந்து அங்கே கொண்டு போய் வச்சுருவாங்க. ஷீரடியில் நம்ம பாபா கிட்ட லட்சுமி பூஜை ரெண்டு மணி நேரம் நடக்கும். அதுக்கப்புறம் ஈவினிங் டைம், அதாவது மாலை நேரம் ஆரத்தி, அந்த சாயங்காலம் ஆரத்தி டைம்லேயும் அங்கேயே வச்சு ஆரத்திலாம் காமிச்சு அதுக்கப்புறம் வந்து நம்ம டொனேஷன் கவுண்டருக்கே திரும்ப கொண்டுட்டு வந்துடுவாங்க. நம்ம வந்து அந்த டோக்கன் கொடுத்துருப்பாங்களே முன்னாடி நமக்கு அக்னாலஜ்மெண்ட் காப்பி, அதை வந்து நம்ம காமிக்கும் போது அந்த கூப்பனை வாங்கிக்கிட்டு அவங்க நம்ம கொடுத்த கவரை வந்து கொடுத்துருவாங்க நம்ம கையில். அந்த மாதிரி நம்ம வந்து கொஞ்சம் பணம் வந்து கொடுக்க போகிறோம். பாபா பாதத்தில் வச்சு சாமி கும்பிட்டு கொடுப்பாங்க. ஏற்கனவே போன வருஷத்துக்கு முந்தின வருஷம் நான் இங்கே தீபாவளி அன்னைக்கு இங்கே இருந்திருந்தேன். நம்ம சேனல் தொடர்ந்து பார்க்குறவங்களுக்கு தெரியும். கிட்டத்தட்ட அறநூறு நோட்டு, இருபது ரூபா நோட்டாக ஆறு கட்டு, ஒரு கட்டுக்கு நூறு நோட்டுன்னு சொல்லிட்டு அறநூறு நோட்டு வந்து வச்சு சாமி கும்பிட்டுட்டு கேலண்டரு, அப்புறம் டைரி இதெல்லாம் சேர்ந்து வந்து கொடுத்தோம். அதோடு சேர்ந்து இந்த வருஷம் இன்னொரு விஷயமும் வந்து கொடுக்க போகிறோம். என்னென்னா நம்ம வந்து கோதுமை பிரசாதமும் கொடுக்க போகிறோம். கோதுமை பிரசாதமும் வருஷத்தில் ஒரு நாள் மட்டும்தான் ஷீரடியில் கிடைக்கும். அது பற்றியும் நம்ம என்னங்கிறதெல்லாம் இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், உங்கள் நீங்கள் தெரிஞ்சுக்குவீங்க. இது எல்லாமே உங்கள் எல்லாருக்கும் கிடைக்கும். அதுக்கு என்ன பண்ணணும், ஏது பண்ணணும், இது எல்லாமே நான் சொல்கிறேன். கொஞ்சம் பொறுமையாக முழுவதுமாக கேளுங்க. வருகிற வியாழக்கிழமை சதுர்த்தி அன்னைக்கு நம்ம சப்தாகம் வந்து ஆரம்பிக்கலை. அதுக்கு பதிலாக நம்ம என்ன பண்ண போகிறோம்னா சாய் ஃபேமிலி சேனலில் நாற்பத்தெட்டு நாள் தவம்னு நம்ம குரு சரித்திர கதைகளை வந்து கேட்க போகிறோம். கதையாகவே கேட்க போகிறீங்க. ஏற்கனவே நாற்பத்தெட்டு நாள் தவம் நல்லபடியாக நடந்தது. ஏன்னா குரு சரித்திரம் வந்து நம்ம பாபாவுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சது. அவரே வந்து விளக்க உரையை வந்து சாதே அவர்களுக்கு வந்து கொடுத்தாரு. பாபாவே விளக்கம் கொடுக்குறாரு, அதுவும் கனவுல வந்து முழுவதுமாக விளக்கம் கொடுக்குறாரு அப்படின்னா அது எவ்வளோ முக்கியமான விஷயம் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். குரு சரித்திர கதைகள் கேட்டவங்களோட வாழ்க்கை எவ்வளவோ மாறி இருக்குது. எத்தனையோ பேரோட வாழ்க்கையில் அதிசயம் நடந்திருக்கு, அது அற்புதம் நடந்திருக்கு. அதிசயம் அற்புதம் இது எல்லாத்தையும் விடுங்க. அதை தாண்டி நிறைய நண்பர்களுக்கு ஒரு மன ரீதியான தெளிவு, மன நிம்மதி, வாழ்க்கையை எப்படி கொண்டுட்டு போகணும், குரு எப்படிப்பட்டவர், குரு பக்தி நமக்கு எப்படி என்ன செய்யும், இந்த கலியுகத்தில் நம்ம எப்படி நடந்துக்கணும், இது எல்லாத்தையும் நமக்கு வந்து அந்த குரு சரித்திரம் வந்து சொல்லிக் கொடுக்கும். நம்ம சாயே சொல்லி கொடுப்பார். அந்த நாற்பத்தெட்டு நாள் தவத்தில் கலந்துக்கோங்க. வருகிற வியாழக்கிழமை சதுர்த்தி அன்னைக்கு வருகிற வியாழக்கிழமையிலேருந்து நம்ம சாய் ஃபேமிலி சேனலில் சரியாக மதியம் பன்னிரெண்டு மணிக்கு இந்தியா டைமுக்கு மதியம் பன்னிரெண்டு மணிக்கு வீடியோ வர ஆரம்பிச்சிடும். எல்லாரும் கலந்துக்கோங்க நாற்பத்தெட்டு நாள் தவத்தில். ஏன்னா இந்த நாற்பத்தெட்டு நாள் தவம் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. எதனால் அப்படின்னா இந்த டைமில் தான் பாபாவோட மகா சமாதி நாள் வருது, தீபாவளி வருது, ஆயுத பூஜை, சரஸ்வதி பூஜை. அது மட்டும் இல்லாமல் புரட்டாசி மாதமும் வந்து இந்த டைமில் தான் நடக்க போகுது. புரட்டாசி மாதம் நிறைய நண்பர்கள் வந்து விரதம் இருப்பீங்க பெருமாளுக்காக. அதனால் எல்லாரும் கலந்துக்கோங்க, எல்லாமே நல்லபடியாக நடக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த வருஷம் தீபாவளிக்கு, போன வருஷம் தீபாவளிக்கு நான் உங்களுக்கு வந்து எல்லாம் வீடியோலாம் காமிச்சிருந்தேன், பார்த்துருப்பீங்க. நம்ம வந்து சாய் அறக்கட்டளை அப்படின்னு மதுரையில் தெற்கு வாசலில் வந்து ஒரு ஆசிரமம் இருக்குது, முதியோர் இல்லம், ஆதரவற்றவங்க இல்லம். அங்கே நிறைய வயதானவர்கள்லாம் இருந்தாங்க. போன முறையே அவங்க வந்து நம்ம துணிகள்லாம் வந்து வாங்கி கொடுத்துருந்தோம். ஆனால் இந்த முறை நம்ம ஷீரடியில் தான் இருக்க போகிறோம் தீபாவளிக்கு. நான் ஷீரடியில் தான் இருக்க போகிறேன். தீபாவளி முடிஞ்சதுக்கப்புறமா தான் சாய் அறக்கட்டளைக்கு போயிட்டு போன வருஷம் கொடுத்த மாதிரியே அவங்க எல்லாருக்கும் வந்து கொடுக்கணும். ஏன்னா நான் போன வருஷமே அவங்கள்ட்ட ப்ராமிஸ் பண்ணிட்டு வந்தேன், அடுத்த வருஷம் தீபாவளிக்கும் வந்து உங்களுக்கு தேவையானதெல்லாம் நான் வாங்கி தரேன்னு. அவங்களும் எதிர்பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. முதல்ல நான் ஃபோன் பண்ணி அவங்கள்ட்ட சொல்லணும். அநேகமாக நாளைக்கு நாளான்னைக்கு ரெண்டு நாள் அவங்கள்ட்ட நான் ஃபோன் பண்ணி சொல்லிடுவேன், தீபாவளிக்கு வரமாட்டேன், தீபாவளி முடிஞ்சவொடனே வரேன் அப்படின்னு. தீபாவளி முடிஞ்சதுக்கு அப்புறமா தான் நான் ஊருக்கு போகிற மாதிரி பிளான் பண்ணியிருக்கேன். எதனாலனா இங்கே அதான் சொல்லியிருந்தேன், லட்சுமி பூஜை நடக்க போகுது. அந்த டைமில் வந்து அந்த பணம்லாம் வச்சு கொடுத்து சாமி கும்பிட்டோம்னா நம்ம சேனல் பார்க்குறவங்களுக்கு நம்ம வந்து கொடுக்கலாம், அப்படி ஒரு வாய்ப்பு கிடைக்கும். ஏன்னா போன வருஷமும் வாங்கி கொடுக்க முடியல, அதுக்கு முந்தின வருஷம் வந்து வாங்கி கொடுத்தேன். இப்போ நிறைய பேர் சேர்ந்துட்டாங்க, கிட்டத்தட்ட ரெண்டு வருஷம் ஆயிடுச்சு. அதனால் எல்லாருக்கும் வந்து பாபாவோட ஆசீர்வதிச்சு அந்த பணம் வந்து எல்லாத்துக்கும் போய் சேரணும் அப்படின்னு ஒரு ஆசை. ஏன்னா ரெண்டு வருஷம் ஆனதுனால நிறைய பேர் வந்து புதுசாக சேர்ந்துருக்காங்க. கிடைக்காதவங்க எல்லாருக்கும் கிடைக்கணும். அதுவும் எப்படி தீபாவளி அன்னைக்கு லட்சுமி பூஜை, அது மட்டும் இல்லாமல் அன்றைக்கி அங்கே நடக்கிற ஆரத்தி, அந்த டைமில் சமாதி மந்திரில் ஆரத்தியெல்லாம் காமிச்சு அந்த நோட்டு நம்ம எல்லாருக்கும் கிடைக்குதுன்னா எவ்வளோ சந்தோஷப்படுவாங்க. அதனால் எல்லாருக்கும் கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த வருஷம் நான் இங்கே தான் இருக்க போகிறேன். ஏற்கனவே எங்கள் வீட்லேயும் எங்கள் குழந்தைங்கள்ட்டையும் நான் சொல்லி பர்மிஷன் வாங்கிட்டேன். பர்மிஷன் வாங்கினதுக்கு அப்புறமா தான் உங்ககிட்ட நான் இதை தெரியப்படுத்துகிறேன். வீட்டில் சொல்லிட்டேன், அதனால் இந்த வருஷம் நான் தீபாவளிக்கு வந்து இங்கே இருக்கேன், முடிச்சுட்டு வரேன். போன வருஷம் நான் உங்கள் கூட தானே இருந்தேன், அதனால் இந்த வருஷம் மட்டும் என்னை விட்டுருங்க, அடுத்த வருஷம் நான் உங்கள் கூட இருக்கேன்னு சொல்லியிருக்கேன். அவங்களும் சரின்னு சொல்லிட்டாங்க. அதனால தான் உங்களுக்கு நான் ப்ராமிஸ் பண்ணுறேன், கண்டிப்பாக இங்கே தான் இருப்பேன்னு நினைக்கிறேன். ஏன்னா ஒரு சில விஷயங்கள் நம்ம கைக்கு அப்பாற்பட்டது. பாபா வந்து அனுமதி கொடுப்பாரு அப்படின்னு நம்பிக்கை இருக்குது. பார்ப்போம், எல்லாமே நல்லபடியாக நடக்கட்டும். அது மட்டும் இல்லாமல் நம்ம இந்த தீபாவளி நோட்டோடு சேர்ந்து நம்ம கோதுமை பிரசாதமும் இங்கே கிடைக்கும். கோதுமை பிரசாதம் மகா சமாதி நாள் அன்னைக்கு கொடுப்பாங்க. அந்த கோதுமை பிரசாதம், அப்புறம் ரூபா நோட்டு, அது மட்டும் இல்லாமல் புது வருஷ காலண்டரு, டைரி, இது எல்லாம் வாங்கி நம்ம அப்படியே ஒரு பேக்காக வந்து பேக் பண்ணி யார் யாரெல்லாம் கேட்குறாங்களோ அவங்க எல்லாருக்கும் கொடுக்கலாம். கோதுமை பிரசாதம்லாம் எந்த ஒரு விலையும் கிடையாது. கேலண்டர்லாம் இங்கே ஷீரடி சன்ஸ்தானில் வந்து இன்னும் வந்து ஆரம்பிக்கலை. அக்டோபர் மாதம் தீபாவளி டைமில் தான் வந்து புது வருஷ கேலண்டர்லாம் தீபாவளிக்கு அப்புறமா தான் வந்து கொடுக்க ஆரம்பிப்பாங்க.
கொடுக்க ஆரம்பிக்கும் போது தான் அதோட விலை இதெல்லாமே தெரிய வரும். அதுக்கப்புறமா நான் வந்து கொரியரோட அனுப்புகிற சார்ஜோடு சேர்த்து அந்த டைரி இது எல்லாமே சேர்ந்து எவ்வளோ விலை வருது அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். கோதுமை பிரசாதம் மற்ற பிரசாத பொருட்களுக்கெல்லாம் எந்த விலையும் கிடையாது. ஆனால் நீங்கள் வந்து டைரி வேணும், கேலண்டர் வேணும், அந்த மாதிரி விஷயங்கள்லாம் வேணுன்னா மட்டும் நீங்கள் வந்து காசு கொடுத்து வாங்கிக்கிற மாதிரி இருக்கும். அது எல்லாமே முதல்ல வந்து வாங்குவோம், நம்ம கோவிலில் வந்து கொடுக்கட்டும். கொடுக்கும்போது நம்ம வந்து எவ்வளோ விலை என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டதுக்கப்புறமா நான் உங்களுக்கு சொல்கிறேன். வேணுங்கிறவங்க கேட்டு வாங்கிக்கலாம். வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கும் பாபாவால் ஆசீர்வதிக்கப்பட்ட அந்த ரூபா நோட்டு, கோதுமை பிரசாதம், கேலண்டர், டைரி இது எல்லாமே வந்து கிடைக்கும். எல்லாருக்கும் வந்து அந்த அக்டோபர் மாதத்துக்கு அப்புறமா தான் எல்லாமே கிடைக்க போகுது. நான் அப்போக்கப்போ நான் உங்களுக்கு வந்து அப்டேட் கொடுப்பேன். நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் தொடர்ந்து சேனல் பார்த்துக்கிட்டே வாங்க, உங்களுக்கே எல்லாமே தெரிய வந்துடும். அப்புறம் நம்ம வருகிற வியாழக்கிழமை நாற்பத்தெட்டு நாள் தவம் ஆரம்பிக்க போகிறோம். எல்லோரும் கலந்துக்குவீங்களா? திரும்பவும் கேட்குறேன். நேற்று கேட்டால் சப்தாகம் ஒரு சில பேர் வேணான்னு சொல்லிட்டீங்க. நாற்பத்தெட்டு நாள் தவத்தில் கலந்துக்குவீங்களா? சாய் ஃபேமிலி சேனலில் தான், சாய் மோட்டிவேஷன் சேனல்லையோ தீபம் சேனல்லையோ கிடையாது. சாய் ஃபேமிலி சேனலில் சாய் ஃபேமிலி சேனலோட லிங்க்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயும் ஃபஸ்ட்டு கமெண்ட்லேயும் வந்து பின் பண்ணி வைக்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நோட்டிஃபிகேஷன் பட்டனையும் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நீங்களும் கலந்துக்க முடியும். வருகிற வியாழக்கிழமை செப்டம்பர் மாதம் பதினைந்தாம் தேதி பகல் பன்னிரெண்டு மணிக்கு ஆரம்பிச்சிருவோம் நம்ம நாற்பத்தெட்டு நாள் தவத்தை. ஒவ்வொரு நாளும் பன்னிரெண்டு மணிக்கு சரியாக day one, day two, day த்ரீன்னு சொல்லிட்டு நாற்பத்தெட்டு நாள் நடக்க போகுது. எல்லாரும் கலந்துக்கோங்க. ஒவ்வொரு நாள் பதிவுகளையும் கேளுங்க. அற்புதமான ஒரு வாய்ப்பு மீண்டும் நமக்கு சாய் கொடுத்துருக்காரு. அதுவும் புரட்டாசி மாதம் அதுவுமா நம்ம இந்த விஷயத்தை செய்ய போகிறோம். எல்லாமே நல்லபடியாகவே நடக்கட்டும். இன்றைக்கி நம்ம சாய் குடும்பத்தை சேர்ந்த யாரெல்லாம் பிறந்தநாள் கொண்டாடுறாங்கன்னு பார்த்துடலாம். நம்ம சாய் குடும்பத்தை சேர்ந்த ஜெயமோகன் அவர்களுக்கு அறுபதாவது பிறந்தநாள். ஜெயமோகன் அவர்களுக்கு நம்ம சாய் குடும்பத்தோட சார்பாக பிறந்தநாள் வாழ்த்துக்கள் சொல்லிக்கலாம். அவருக்காக பிரார்த்தனையும் செய்துக்கலாம். அடுத்ததாக நம்ம சாய் குடும்பத்தை சேர்ந்த பிரணவ் எமிலி தம்பதியர்களுக்கு இன்றைக்கி வந்து முதல் வருட திருமண நாள். பிரணவ் எமிலி அவங்களுக்காக நம்ம எல்லாரும் பிரார்த்தனை செய்துக்கலாம். அவங்க குடும்பத்துக்காகவும் பிரார்த்தனை செய்துக்கலாம். முதல் வருட திருமண நாள் நல்வாழ்த்துக்களும் சொல்லிக்கலாம். அடுத்ததாக நம்ம சாய் குடும்பத்தை சேர்ந்த வசந்தி முரளிதரன் தம்பதிகளுக்கு இன்றைக்கி வந்து முப்பத்தி ஏழாவது வருட திருமண நாள். அவங்களுக்காகவும் நம்ம எல்லாரும் பிரார்த்தனை செய்துக்கலாம். வசந்தி முரளிதரன் அவங்களுக்காக நம்ம திருமண நாள் நல்வாழ்த்துக்களும் சொல்லிக்கலாம். முப்பத்தி ஏழாவது வருட திருமண நாள். இவங்க மட்டும் இல்லாமல் இன்றைக்கி வேறு யாரெல்லாம் திருமண நாள் கொண்டாடுறாங்களோ அவங்க எல்லாருக்கும் திருமண நாள் நல்வாழ்த்துக்கள். பிறந்த நாள் கொண்டாடுறவங்களுக்கு பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள். அடுத்ததாக நம்ம சாய் குடும்பத்தை சேர்ந்த திருமதி செல்வ மலர் சிவஞான சுந்தரம் அவங்களோட முதல் வருட நினைவு நாள் இன்னைக்கு. திருமதி செல்வமலர் திருஞான சுந்தரம் அவங்களோட ஆத்மா சாந்தி அடையணும்னு நம்ம எல்லாரும் பிரார்த்தனை செய்துக்கலாம். நல்லது நினைப்போம், நல்லது நடக்கும். ஓம் சாய்ராம்.